ஹாய் வீவர்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங்னா என்ன, அதோட அறிகுறிகள் என்னென்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அதற்கான காரணங்கள் என்னென்னு பார்க்கலாம். இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று அப்பர் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங், இன்னொன்று lower gastro intestinal bleeding. Upper gastro intestinal bleeding அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது நாள்பட்ட அல்சர் புண், உணவு செரிமான உறுப்பில் ஏற்படுற அலர்ஜி, அதே சமயம் நம்ம உடம்புல இருக்கிற தீங்கற்ற கட்டிகள், அது நாளடைவில் நல்லா வளர்ந்து குடல் பாதையை பலவீனப்படுத்தும். இதை நாம் அப்பர் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங்னு சொல்கிறோம். இன்னொன்று லோவர் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங், அதாவது பல காரணங்களால் வெடிக்கிற இரத்த நாளம், மூல நோய் மற்றும் பெருங்குடலில் ஏற்படுற அலர்ஜியை நாம் லோவர் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங்னு சொல்கிறோம். இந்த நோய் மூலமாக நமக்கு இரத்த சோகை பாதிப்பில் தொடங்கி இறப்பு வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். ஸோ இதிலிருந்து உங்களை பாதுகாக்கணும்னா மது அருந்தக்கூடாது அல்லது அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். புகைப்பிடிக்கக்கூடாது. ஸ்டீராய்டு இல்லாத அலர்ஜி மருந்துங்களை மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.